ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி இப்போ வெளியாக இருக்குது. எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக அமைஞ்சிருக்கு. இசையமைப்பாளர் ar rahman அவர்களோட விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க அவருடைய மனைவி சாய்ரா பானு அவர்கள். இதில் என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னா, வாழ்வில் ஏற்பட்ட வேதனை மற்றும் வலியின் காரணமாக அந்த பிரிவு முடிவை தான் எடுத்ததாக சாய்ரா விளக்கம் அளிச்சிருக்காங்க. ar rahman Saira Banu தம்பதியருக்கு ஒரு மகனும் 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில் விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க சாய்ரா பானு அவர்கள். இப்போ சமீப காலங்களில் விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகிட்டு வருது. திரைத்துறையில் இது இன்னமும் ரொம்பவே அதிகமாகிட்டு வருது. இப்போ இசையமைப்பாளர்கள்லேயே பார்த்திங்கன்னா சமீபத்தில் டி இமான் விவாகரத்து பண்ணாங்க. அப்புறம் ஜிவி பிரகாஷ் விவாகரத்து அறிவித்தார். இப்போது ar rahman அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவர்களுக்கு திருமணமாகியே 29 ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு. 29 ஆண்டுகளுக்கு பிறகு 2 மகள்கள் ஒரு மகன் இருக்கக்கூடிய நிலையிலையும் விவாகரத்து நடக்குது அப்படின்னா, இப்போ இன்றைய கால சூழ்நிலையில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இம்புட்டுக்கும் ar rahman அவர்களுடைய அந்தஸ்து, புகழ், பணம் இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி, அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறது வாழ்க்கையில் பணத்துக்கும் புகழுக்கும் அந்தஸ்துக்கும் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அப்படிங்கிறத இது மாதிரியான விவாகரத்துகள், இது மாதிரியான செய்திகள் வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. என்னதான் இருந்தாலும் இது அவரவர்கள் தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் எடுத்த முடிவு. இது வந்து நம்ம இதில் ஒன்றும் கருத்து சொல்கிறது கிடையாது. இருந்தாலும் ar rahman அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா ஒரு நடிகராக இருக்கட்டும், ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், நமக்கு அபிமானமாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்களுடைய படைப்புகளை நம்ம எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அதே அளவுக்கு அவங்கள எல்லா விதத்துலேயும் நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். ஒருத்தர் நமக்கு பிடிச்சி போச்சுனாலே நம்ம தமிழ்நாட்டில் அப்படி தான். அப்படி நம்ம எல்லாரையுமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தராகவே பார்த்து பழகிடுவோம். ஒரு பிரபலத்தை நமக்கு பிடிச்சி போச்சுன்னா. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது இது நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பர்சனலாக கனெக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துறது தவிர்க்க முடியாதது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் வாழ்க்கையும் வேறு வேறு கிடையாது, ஒன்று தான் அப்படிங்கிற லெவலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சினிமாங்கிறது இல்லாட்டி நம்ம கிடையாது. நம்ம வாழ்க்கையில் இரண்டரை கலந்துருக்கு சினிமா அப்படிங்கிறது, இசை அப்படிங்கிறது. அந்த வகையில் இது ஒரு செய்தி இன்றைய தினத்தில் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.